வணக்கம். இன்றைய தலைப்பு, மனிதர்களில் பலரும் பல குணங்களில் இருக்கிறார்கள், அதற்கு என்ன காரணம் என்பதை உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆன்மீக அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். முக்குணங்களின் ஏற்றத்தாழ்விற்கேற்ப ஒவ்வொருவருக்கும் குணமயமான அவனுக்கே உரித்தான ஒரு வியஷ்டி பிரகிருதி அமைகிறது. அதுவே காரண சரீரம் என்று அழைக்கப்படுகிறது. இதையே சுவாபம் என்று கூறுகிறோம். இது ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மை வாய்ந்ததாக இருக்கும். ஒவ்வொருவருக்கும் அமையும் குணமானது இறைவன் கொடுப்பதில்லை, அவற்றை தாமே உருவாக்கி கொண்ட குணகர்மாவாகும். அந்த குணகர்மாவே அடுத்த பிறவியில் அவனது குணமாகவும் சுவாபமாகவும் வெளிப்படுகிறது. ஒருவர் முகவரிக்கு அனுப்பிய கடிதம் அவருக்கே வந்து சேர்வது போல் இவர் செய்த குண செயல்களின் கர்மா இவரையே வந்து அடையும். அதுவே அவனுடைய சுவாபமாக மாறிவிடும். இதனால்தான் மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குணத்தில் உள்ளனர். பொதுவாக குணங்கள் எத்தனை, அது என்னென்ன செய்யும், அதனுடைய தன்மை என்ன என்பதை பார்ப்போம். குணங்கள் சாத்வீகம், ராட்சசம், தாமசம் என்று மூணு வகைப்படும். இப்பொழுது சாத்வீக குணத்தை பார்ப்போம். சாத்வீகம் பலரும் மதிக்கக்கூடியது, அமிர்த குணமாய் இருக்கும். பிரகாசம், அமைதி முதலிய இயல்புகளை தோற்றுவிக்கும். இதில் லயித்தவர் தத்துவ ஞான நிஷ்டையை அடைவர். யோகிகள், மகான்கள், சித்தர்கள், மிகப்பெரிய குருமார்கள் அனைவரும் இந்த சாத்வீக குணத்திலே தான் இருப்பார்கள். முக்தி அடைய விரும்புபவர்கள் இந்த சாத்வீக குணத்தை தன்னுள் கொண்டு வர வேண்டும். அடுத்து ராட்சச குணம். இது சிவப்பு நிறமுடையது. அகங்காரம், ஆணவத்துடன் இருப்பர். செயலூக்கம், வன்மை, கொடுமை முதலிய செயல்களை இது தோற்றுவிக்கும். அடுத்து மூன்றாவதாக தாமச குணம். தாமச குணத்தின் நிறம் கருப்பு. அதிக உணவு, சோம்பல், நித்திரை, மிகுந்த கோபம், எதிலும் நிலையின்மை, மந்தம், மூடம், மோகம் முதலிய இயல்புகளை தோற்றுவிக்கும். சாத்வீக குணம் இன்பத்திற்கு வழிவகுக்கும். ராட்சச குணம் துன்பத்திற்கு வழிவகுக்கும். தாமச குணம் அறிவை மயக்கும், மூட நம்பிக்கையை கொடுக்கும். மூன்று வகையான குணங்களை பற்றி ஸ்ரீகிருஷ்ணர் கூறியுள்ளதை உங்களிடம் நான் வெளிப்படுத்துகிறேன். இவ்வுலகில் ஒருவனது மனப்பாங்கில் அவனது செயலில் தோன்றும் மாறுபட்ட தன்மையே அவனது குணமாக அமைகிறது. சாத்வீக குணம் எந்த மனப்பாங்கில் செயலில் தன்னலம் சிறிது கூட இல்லையோ, பற்றும் மமகாரமும் இல்லையோ, மற்றும் அச்செயலின் பயன் பகவானை அடையும் போது அது சாத்வீகம் ஆகிறது. அடுத்து ராட்சச குணம். எந்த மனப்பாங்கில் செயலில் தன்னலம், பற்று, பேராசை, அதுவும் மேற்படி செயலின் பயன் உலகில் இன்பத்தையோ துன்பத்தையோ ஏற்படுத்தும் போது அது ராட்சசம் என்பதாகும். அடுத்து தாமச குணம். எந்த மனப்பாங்கில் செயலில் மூடம், மோகம், தடுமாற்றம், மந்த புத்தி உள்ளனவோ அச்செயல் விளைவுகள் துன்பத்தையும் அஞ்ஞானத்தையும் கொடுக்குமே ஆனால் அதுவே தாமசம் என்றாகிறது. சாத்வீகம் ஏற்றுக்கொள்ள வேண்டியது, ராட்சசமும் தாமசமும் தவிர்க்கப்பட வேண்டிய குணங்களாகும். இம்மூன்று குணங்களும் பிரிக்குருதியிலிருந்து வெளிப்படுவையாகும். இந்த மூன்று குணங்களும் கலந்தும் சிலரிடத்தில் வெளிப்படும். சாத்வீகத்தில் ராட்சசம், சாத்வீகில் தாமசம், ராட்சசத்தில் சாத்வீகம், ராட்சசத்தில் தாமசம், தாமசத்தில் ராட்சசம், தாமசத்தில் சாத்வீகம் என்று கலப்பு குணங்களையும் கொடுக்கும். அதற்கேற்பவே அவனுடைய குணம் அடுத்த பிறவியில் அவனுடைய சுவாபமாக அமையும். எனவே ஆன்மீக பக்தர்கள் தன்னிடமுள்ள குணம் அவரவர்களுக்கே தெரியும். அந்த குணங்களை, அதாவது ராட்சச தாமச குணங்கள் ஏதாவது இருப்பின் அதை குறைத்து கொண்டு சாத்விக குணத்திற்கு மாறினால் இந்த பிறவை மேன்மை அடையும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.